ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பியூர் ஆர்கன்ஸா சாரிங்க. சூப்பரான ஒரு கலர், பேபி பிங்க் கலர்ல வந்து கொடுத்துருக்காங்க. லேவண்டர்னு நினைக்கிறேன் சிஸ்டர்.
இது வந்து நம்ம நாட்டு பன்னீர் ரோஸ் இருக்குங்க.
கரெக்ட், நல்லா புடிச்சிங்க பாருங்க.
அந்த அந்த பன்னீர் ரோஸ் அந்த கலர் எல்லாம் இப்ப நிறைய மறந்துட்டாங்க.
இன்னைக்கு நம்ம வந்து
அது பயங்கர ட்ரெண்டான.
கண்டிப்பா பன்னீர் ரோஸ் கலர்ல இருக்கக்கூடிய ஒரு சாரீங்க. பியூர் ஆர்கன்ஸால உங்களுக்கு 4 பீஸ் காம்போல கொண்டு வந்திருக்காங்க. சொல்லுங்க சிஸ்டர், 4 பீஸ் காம்போ கொடுக்குறீங்களா? எப்படி சிஸ்டர் இந்த ஒரு சாரியே 1000க்கு வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களால எப்படி இப்படி கொடுக்க முடியுது?
ஆமாங்க. இல்ல, நம்ம வந்து டைரக்ட் மேனுஃபேக்சர் கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியுது.
இது வந்து பாத்தீங்கன்னா 4 சாரி நீங்க எது எடுத்தாலுமே ஜஸ்ட் 999க்கு வந்து கொடுக்குறாங்க. நான் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். இது காம்போவா வந்துடும் சரிங்களா? எல்லாமே காம்போ நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இவங்க ஆன்லைன் இப்பதான் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 15 வருஷமா இதுல வந்து இருக்காங்க. ஆஃப்லைன்ல பண்ணிட்டு இருந்தாங்க, இப்பதான் ஆன்லைன் புதிய அறிமுகம் தாங்க. நம்ம பேஜ்ல நிறைய அப்டேட் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். M3 பொட்டிக்கோட ட்ரெஸ் நாலுமே கலந்து எடுத்துக்கலாமா?
அது போக வந்து இது மணிப்பூரி காட்டன்லயும் இருக்கு நம்மளுக்கு. ம்.
வா,
எப்படி வேணா எடுத்துக்கலாம். அது ஜூட் சில்க்லயும் எடுத்துக்கலாம். அது மாமி சாரி இருக்கு, மாமி சாரிலயும் எடுத்துக்கலாம்.
எல்லாத்துலயும் எடுத்துக்கலாங்க. இதுல ஃபுல் வீடியோ இந்த வீடியோ கீழே டேக் பண்ணிருக்கேன். அதுல நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். நீங்க பாருங்க, செக் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். நீங்க பல்க் பர்ச்சேஸ் பண்றதா இருந்தாலும் தாராளமா பண்ணிக்கலாம். சிங்கிள் சிங்கிள் சாரீஸ் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். ரொம்ப பெஸ்டா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆஃபர்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம என்ட்ரி டீடைல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணிடுறேன், செக் பண்ணி பாருங்க. நீங்க சிஸ்டருக்கு ஹாய் போட்டீங்கன்னா உங்க லொகேஷன் ஷேர் பண்ணிடுவீங்களா சிஸ்டர்?
கண்டிப்பாங்க.
கோயம்புத்தூர் கோவைப்புதூர் தான் லொக்கேட் ஆயிருக்காங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. ரெகுலராகவே M3 பொட்டிக்கோட அப்டேட் வேணும் அப்படின்னா M3 மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. பை.